கீத கவியாய் கவி தீ கவி கீதாவாய் கவி கீதா வாராய் நற்கவி தாராய் ஆனந்த நற்கவி தாராய்.
பூவுக்கு அருங்கலம் பொங்கு செந்தாமரை, தேவர்க்கு அருங்கலம் திங்கள் முக்குடை, பாவுக்கு அருங்கலம் பஞ்சமந்திரம், நாவுக்கு அருங்கலம் நமோ அரகந்தானமே. அவைக்கு என் பணிவை வைத்து ஆர்ப்பரிக்கும் உங்கள் முன் என் கவியை வைக்கிறேன். என்னுடைய தலைப்பு ஆனந்தம். ஆசிரியராய் நான் இருந்து மாணவரை அதட்டி உருட்டிய காலம் போய் மாணவராய் எமை மாற்றி இனிக்கின்ற யாப்பதனை எல்லோருக்கும் கற்பித்தார் லண்டன் வாழ் இளைஞரவர் கவிராசர் மகராசர். பிழை புரியும் போதெல்லாம் பிரம்படியால் இரண்டு போட்டார். தலை தட்டும் போதெல்லாம் தலையில் தட்டி போதித்தார். இரு பாக்கள் எழுதிடவே இரண்டு நாட்கள் பட்ட பாடு இறைவனுக்கு தான் தெரியும், லண்டனாருக்கு எங்கே புரியும். ஞாயிறு வந்தாலே துள்ளி எழும் மனத்தோடு நான் கற்ற பாடங்கள் ஞாலத்தின் முன்னிங்கு புத்தகமாய் வெளியீடு. பெண்ணாக பிறந்திட்டால் தாயாகும் ஒரு தருணம் தன்னிகரில்லா ஆனந்தம். என் குழந்தை புத்தகத்தை என் குழந்தை புத்தகத்தை எல்லோரும் படித்திட்டால் ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. சிறந்த நூல்களை படிப்பதுவும் துறந்தவர் ஆசி பெறுவதுவும் அறிஞர்களோடு உரையாடுவதும் ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. வண்ண கிளி போல் வானத்து மின்மினி போல் மலரினும் மென்மையாய் மாசற்ற தன்மையாய் மகிழ்ந்து நான் சீராட்ட மடியில் வைத்து தாலாட்ட வந்துதிக்கும் ஓர் குழந்தை வரம் பெற்ற ஆனந்தம். கருவண்டாய் கண் சிமிட்டி கண்ண குழி சிரித்திடவே முகம் பார்த்து புன்னகைக்கும் முத்தமிட கிருகிருக்கும் மழலை சிரிப்பழகு மயக்கும் பேரழகு பேரழகை கண்டுவிட்டால் பெருமிதமாய் ஆனந்தம். சின்ன பதம் எடுத்து சிறுநடை நடக்கையிலே அள்ளி அணைத்திடவே துள்ளி எழும் எம் மனது. தண்டை ஒளியினிலே தளிர் நடை காண்கையிலே அண்டி நிற்கும் பேராசை அளப்பரிய ஆனந்தம். எல்லையில்லா இன்பத்தை எனக்கு அளிக்கும் நோக்கத்தில் அம்மா என்றழைத்து கரம் நீட்டி என்னை அழைக்கும் ஆண்டவனே கண்டார் போல் ஆர்ப்பரிக்கும் ஆனந்தம். ஆண்டவனே கண்டார் போல் ஆர்ப்பரிக்கும் ஆனந்தம்.
பள்ளி பருவத்தில் பறந்து திரிந்து சுற்றியதும், நாவெல்லாம் தித்திக்க பஞ்சு மிட்டாய் சுவைத்ததும், மின்னலென பாய்ந்து மிதிவண்டி ஓட்டியதும், பூவரச இலையினிலே பீப்பி செய்து ஊதியதும், பனங்காய்கள் திருடி தின்று பனை வண்டி ஓட்டியதும், அப்பா மேல் அம்பாரியாய் அழகாய் வலம் வந்ததுவும், அரசன் போல் உடை உடுத்தி ஆட்சி நான் செய்ததுவும், விதவிதமாய் நண்பர்களுடன் வீதியிலே விளையாடியதும் இன்றைக்கும் நினைத்திருந்தால் இணையில்லா ஆனந்தம். பல் புதைத்தால் சொத்து வரும், மயில் இறகு குட்டி போடும், கண் குத்த சாமி வரும், நடுவிரவில் பேயும் வரும். எத்தனையோ நம்பிக்கை, எல்லாவற்றிலும் ஆனந்தம். கண்ட கதை கேட்டுறங்கி கள்ளமில்லா உள்ளத்தோடு வெண் பஞ்சு மனத்தோடு வேற்றுமை துளியுமின்றி விளையாடி கழித்த காலம் விடிய விடிய ஆனந்தம். கடற்கரை மணல் முழுதும் கைப்பிடியில் சிறைப்பிடிக்கும், நிலவை துணைக்கழைத்து நிலவினிலே விளையாடும், எரிக்கும் சூரியனை எதிர்கொண்டு அழைக்கும், அலையும் கடலிலும் ஆழமாய் நீந்தும், மலையின் தொடரையே மணலாய் மாற்றும், அருவியை அடக்கி குடத்தில் சேர்க்கும், பாம்பை கண்டாலும் பாய்ந்து பிடிக்கும், மதயானை கண்டாலும் மருளாமல் நிற்கும், சிங்கத்தின் மேலேறி சவாரி செய்யும் தீரமிக்க பதின் பருவம் தித்திக்கும் ஆனந்தம். கனவை சுமந்து அலையும் பருவம், களிப்புடன் எதையும் எளிதாய் ஆளும், கூடுடைத்து பறக்கும் இளமை பருவம், கல்லூரி காட்டும் புதிய உதயம், உலகம் இனிந்து விரிவாய் பரவும், ஆராய்ந்து அனைத்தும் கற்கும் மாறும், அழகை எதிலும் காணும் பருவம், இயற்கை அழகை அள்ளி பருகும், எதிலும் கவிதை எழுந்தே நிற்கும், புல்லின் நீரை சுண்டி பார்க்கும், பூவின் நிறத்தையும் மாற்றத் துடிக்கும் இளமை பருவம் எல்லையில்லா ஆனந்தம். பாட்டில் இனிமை சேர்க்கும் எதுகையும் மோனையும், நட்பில் இனிமை சேர்க்கும் எள்ளலும் கிண்டலும், ஆறுதல் வேண்டின் அடைக்கலம் கொடுக்கும், அவசர தேவைக்கு பொருளும் கொடுக்கும், ஆயுளையும் அதனுடன் சேர்ந்தே கொடுக்கும், குசேலனை குபேரனாக்கும், கர்ணனையும் அரசனாக்கும், நாம் அழுதால் முகம் துடைக்கும், நாம் சிரித்தால் முகம் மலரும், கையற்றவனுக்கு கையாய் இருக்கும், பார்வையற்றவனுக்கோ ஒளியாய் திகழும், மதமோ ஜாதியோ பேதம் இல்லை, மனத்தில் நட்பு ஒன்றையே சுமக்கும், எல்லா தகவலும் பேச விழையும், எதிலும் துணையாய் அருகே நிற்கும், நட்பை நாடுதல் என்றுமே ஆனந்தம்.
மனமிகு மாலையில் மலரது போல, மணிகளில் ஒளிரும் வைரம் போல, மனத்தினில் தோன்றும் உன்னத காதல் உயிரினல் கலந்து ஊர்த்துவம் செய்யும், உள்ளில் கலந்தே உணர்வூட்டும், ஈடில்லா இன்பம் பொழிய துடிக்கும், ஈருடல் ஓருயிராய் என்ன தோன்றும், நிலவை கையில் ஏந்திட துணியும், நிகரிலா அன்பை வாரி வழங்கும், வானத்தையும் வில்லாய் வளைத்தே நீட்டும், துணையினுடைய காயம் தனதென துடிக்கும், பெற்றார் உற்றாரை தள்ளி வைக்கும், காலம் முழுக்க காதல் சுமக்கும், பேரின்பம் காதலே என பிதற்றி நிற்கும், தன்னில் பிறராய் உணர்ந்து நிற்கும், தரணியில் எங்கும் சுற்றித் திரியும், ஊரார் பார்ப்பதை உணர மறுக்கும், உலகே அவரென உயிரில் சுமக்கும், உன்னத காதல் உயிர்வரை ஆனந்தம். இல்வாழ்வில் நுழைந்து இல்லறம் அமைத்தலும், தாம்பத்திய சங்கீதத்தில் சுரம் லயமாய் கலத்தலும், கண்ணாய் கருத்தாய் பிள்ளைகள் பெற்றலும், சுயநலம் விலக்கி உயிராய் பேணுதலும், சின்ன சின்ன சண்டைகள் செல்லமாய் கோபங்கள் சுவைமிக்க வாழ்க்கையிலே சுகம் பெற கலந்திருக்க, இணை கோடுகள் என பிரியாது இருத்தலும், வாழ்வின் எல்லை வரை தாங்கி பிடித்தலும், எவரிடமும் விட்டு தரா ஏற்றமிகு உயர் வாழ்க்கை எண்ணி மகிழ்ந்திட என்றென்றும் ஆனந்தம். வாழ்வு நீரோட்டத்தில் வயோதி வாழ்வு நீரோட்டத்தில் வயோதிகமும் ஆனந்தமே. காதோர நரையும் கண் அருகே சுருக்கமும் அனுபவ அறிவும் ஆன்மீக தேடலும் பழுத்த பழம் போல நிறைந்த முதுமையும் பரவசமாய் தருமே புதுவித ஆனந்தம். இறையின் இயல்பு தன்மை உணர்ந்து இசையால் உருகி பாடல்கள் பாடி அறத்தின் வழியில் அயராது நின்று அருகனை நாடி அடைதலும் ஆனந்தமே. இறையின் இயல்பு தன்மை உணர்ந்து இசையால் உருகி பாடல்கள் பாடி அறத்தின் வழியில் அயராது நின்று அருகனை நாடி அடைதலும் ஆனந்தமே. வாழ்வெனும் வட்டத்துள் வாழ்வாங்கு வாழ்ந்து பிறப்பு முதல் இறப்பு வரை ஒவ்வொரு கணமும் அன்பை பொழிந்தால் அமுத கடல் போல ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. நன்றி, வணக்கம்.
ஆனந்த கவியில் ஆனந்தம் கொண்டாய், ஆனந்த கவிதையில் அற்புதம் செய்தாய். நவரசத்தில் முன்னின்று முந்திய முதன்மை கவியே உன்னால் நவரசமே ஆனந்தத்தில் மேலோங்கியுள்ளது. நவரசத்தில் ஆனந்தமும் மேலோங்கியுள்ளது. அதி அற்புதமாய் ஆனந்த கவிதை வாசித்த கவிதாயினி கீதா பிரபு அவர்களை போற்றி மகிழ்கிறேன்.